இன்றைய முக்கிய நிகழ்வுகள். திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என இளம்பெண்ணுக்கு மிரட்டல், ஒருதலை காதலனுக்கு போலீசார் வலை. காரைக்கால் சனீஸ்வர பகவான் ஆலய பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. நீட் தேர்வு புதுச்சேரியில் 7 மையங்களில் 4000க்கும் மேற்பட்டோர் எழுதினர். புதுச்சேரியில் இளம் பெண்ணை ஒருதலை பட்சமாக காதல் செய்து தன்னைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என கூறி பெண்ணின் வீட்டிற்கு தாய் தங்கையுடன் சென்று கொலை மிரட்டல் விடுத்த பழக்கடை வியாபாரியை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள தாய் மற்றும் தங்கையை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டை கருவடிக்குப்பம் பகுதியை சேர்ந்தவர் நிஷா. லேப் டெக்னீஷியன் படித்துள்ள இவர் லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள தனியார் பல் மருத்துவமனையில் கடந்த ஆண்டு பணிபுரிந்து வந்துள்ளார். அப்போது மருத்துவமனை அமைந்துள்ள அதே தெருவின் முனையில் சாலை ஓரத்தில் பழக்கடை வைத்து வியாபாரம் செய்து வந்த அருண் என்கிற பாலமுருகன் என்பவர் அவரை மருத்துவமனை செல்லும் போதும் வீடு திரும்பும் போதும் பின்தொடர்ந்து சென்றுள்ளார். பின்னர் ஒரு நாள் நிஷாவை தான் காதலிப்பதாக அருண் தெரிவித்துள்ளார். இதில் அதிர்ச்சி அடைந்த அப்பெண் இது தொடர்பாக தனது வீட்டில் கூறிவிட்டு பின்னர் அந்த மருத்துவமனையில் இருந்து வேறு மருத்துவமனைக்கு பணியில் சேர்ந்துள்ளார். இதை அறிந்த அருண் தொடர்ந்து அவர் பணிபுரியும் மருத்துவமனை மற்றும் அவர் வீட்டருகே சென்று நிஷாவை காதலிக்குமாறு வற்புறுத்தி வந்துள்ளார். மேலும் நிஷாவை அவருக்கு தெரியாமலே புகைப்படம் எடுத்து தனது காதலி என்று சமூக வலைதள பக்கங்களில் பதிவு செய்தும் நிஷாவின் பெயரை மார்பில் பச்சை குத்தி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கட்டாயப்படுத்தி வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று காலை அருண் தனது தாய் சித்ரா மற்றும் தங்கை பரமேஸ்வரி ஆகியோருடன் நிஷா வீட்டிற்கு சென்று நிஷா அருணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும், இல்லை என்றால் குடும்பத்தை கொலை செய்துவிட்டு நிஷாவை கடத்தி கொண்டு சென்று அருணுக்கு திருமணம் செய்து வைத்து விடுவதாக குடும்பமாக சென்று மிரட்டிவிட்டு சென்றுள்ளனர். இது தொடர்பாக நிஷா லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அருணை கைது செய்ய சென்றனர். அப்போது அவர் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட போது லேசான தள்ளுமுள்ளு ஏற்பட்டதில் அருண் அருகே இருந்த வாய்க்காலில் நிலை தடுமாறி விழுந்ததில் அவர் கையில் லேசான முறிவு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அருணை கைது செய்த போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள அவரது தாய் மற்றும் தங்கையை போலீசார் தேடி வருகின்றனர். காரைக்கால் அடுத்த சனீஸ்வர பகவான் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது.
காரைக்கால் அடுத்த திருநள்ளாறில் உள்ள தர்பாரண்யேஸ்வர சுவாமி தேவஸ்தானம் ஸ்ரீ சனி பகவான் ஆலயத்தில் பிரம்மோற்சவ விழா இன்று கொடியேற்றத்துடன் விமர்சையாக துவங்கியது. முன்னதாக கொடியேற்றத்தை முன்னிட்டு கொடிமரத்து கணபதிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வேத மந்திரங்கள் முழங்க கொடியேற்றப்பட்டது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான 19ஆம் தேதி தேரோட்டம் நடைபெற உள்ளது. புதுச்சேரியில் 7 மையங்களில் நடைபெற்ற நீட் தேர்வை 4954 மாணவ மாணவிகள் எழுதினர். நாடு முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேர்வதற்கு தேசிய தேர்வு முகமை மூலம் நீட் நுழைவுத் தேர்வு நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் 2024-25 ஆண்டு கல்வியாண்டிற்கான நீட் தேர்வு இன்று நடந்தது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் 7 மையங்களில் தேர்வு நடைபெற்றது. இத்தேர்வை 4954 மாணவ மாணவிகள் நீட் தேர்வை எழுதினர். நீட் தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு தேசிய தேர்வு முகமை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. அதன்படி மாணவர்கள் முழுக்கை சட்டை, ஜீன்ஸ், துப்பட்டா உள்ளிட்ட ஆடைகள் அணியக்கூடாது, பெரிய பட்டன்களை கொண்ட சட்டைகளை அணியக்கூடாது, கால்களை மூடும் விதமாக செருப்பு மற்றும் ஷூக்களை அணியக்கூடாது, குறைவான உயரமுள்ள சாதாரண செருப்புகளையே அணிய வேண்டும், நகைகள், காப்பு அணியக்கூடாது போன்ற கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்திருந்தது. மேலும் மொபைல், ப்ளூடூத், இயர்போன், பேஜர் போன்ற எந்த ஒரு தகவல் தொடர்பு சாதனமும் கொண்டு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பென்சில் பாக்ஸ், கைப்பைகள், பெல்ட், தொப்பி ஆகியவற்றை எடுத்து வர தடை விதிக்கப்பட்டிருந்தது. இத்தேர்வையொட்டி கூடுதலாக தேர்வு மையங்களில் போலீஸ் பாதுகாப்புக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கோடை காலத்தை முன்னிட்டு முத்தியால்பேட்டை திமுக சார்பில் திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் பிரபாகரன் ஏற்பாட்டில் முத்தியால்பேட்டை மணிக்குண்டு அருகே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா திறந்து வைத்தார். மோர் பந்தலில் இளநீர், நுங்கு, கிர்னி பழம், தர்பூசணி, சப்போட்டா, வெள்ளரி பிஞ்சு, கரும்பு சாறு போன்றவைகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் நிகழ்ச்சியில் ஒரு பெண்மணிக்கு தள்ளுவண்டி வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில செயற்குழு உறுப்பினர் லோகையன், உருளையன்பேட்டை தொகுதி செயலாளர் சக்திவேல், லாஸ்பேட்டை தொகுதி செயலாளர் தியாகராஜன், கதிர்காமம் தொகுதி செயலாளர் வடிவேல் உட்பட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். puducherry ஜெம் மருத்துவமனையில் கல்லீரல் மையத்தை திறந்து இலவச கல்லீரல் சிகிச்சை முகாமையும் முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். ஜெம் மருத்துவமனை இந்தியாவின் முதன்மையான கேஸ்ட்ரோ என்டாலஜி மற்றும் லாப்ரோஸ்கோபி சிறப்பு மருத்துவமனையாகும். இந்த மருத்துவமனை சென்னை, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திருச்சூர் மற்றும் புதுச்சேரியில் அமைந்துள்ளது. அதன்படி கேஸ்ட்ரோ என்டாலஜி, லாப்ரோஸ்கோபிக் மற்றும் ரோபாட்டிக் அறுவை சிகிச்சைக்கான ஆசியாவின் முன்னணி மருத்துவமனைகளில் ஒன்றான ஜெம் மருத்துவமனையின் puducherry கிழக்கு கடற்கரை சாலை கொக்கு பார்க் அருகே அமைந்துள்ள கிளையில் ஜெம் கல்லீரல் மையம் திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இலவச சிகிச்சை முகாமை சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி கல்லீரல் முகாமை தொடங்கி வைத்து ஜெம் மருத்துவ குழுவிற்கு முதலமைச்சர் ரங்கசாமி வாழ்த்துக்களையும் தெரிவித்தார்.
இந்த இலவச கல்லீரல் முகாமில் புதுச்சேரி மற்றும் சுற்றியுள்ள பகுதியில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஜெம் மருத்துவமனை தலைவர் டாக்டர் பழனிவேலு, மருத்துவமனை இயக்குநர் டாக்டர் செந்தில்நாதன், கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் மேக்னஸ் ஜெயராஜ், இரைப்பை குடலியல் நிபுணர் டாக்டர் சசிகுமார், டாக்டர் சுகுமாரன் உள்ளிட்ட மருத்துவமனை ஊழியர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
சார் உட்காங்க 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 உட்காங்க.
சார், அது உங்க வீட்டு தான் சார் இன்னைக்கு. சார் வாங்க ப்ளீஸ்.
சார் கொஞ்சம் பின்னாடி.
அது லிவர், இது வந்து இரைப்பை, இது வந்து கல்லீரல். அப்புறம் சாப்பாடு இங்கே வந்து இந்த இடத்துல தான் வந்து ஜீரணம் ஆரம்பிக்கும்னே சொல்கிறேன். நார்மலாக இருக்கிற ஈரல் இப்படி இருக்கும் இல்லையா? நம்ம வந்து ஈரல் பாதிச்சிருச்சுன்னா அப்படியே சொறி சரங்கு வந்த மாதிரி அப்படியே இந்த மாதிரி சுருங்கி அப்படியே உள்ள தடிச்சு தடிச்சு போயிடும். இதை ப்ரிவென்ட் பண்ணுறது, இதுலேருந்து இது வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷம் ஆகும். அந்த சமயத்தில் நம்ம பார்த்து நம்ம தடுத்தோம் அப்படின்னா, அது மது பழக்கமாகட்டும், வேறு ஏதாவது நோய், ஹெப்படைட்டிஸ் மாதிரி ஏதாவது நோயாக இருந்ததுன்னா அதை நம்ம ஆரம்ப.
ஏம்பலம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாதம் 3வது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை மாதம் 3வது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு அம்மனுக்கு காலையில் சிறப்பு அபிஷேக ஆராதனை, சந்தன காப்பு அலங்காரம் செய்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் மற்றும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாட்டினை ஆலய பூசாரி எல்லப்பன், ஆலய அறங்காவல் குழுவினர், உபயதாரர்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். இதயா கல்லூரியில் 20 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இதயா 20 எனும் பெரும் விழா கொண்டாடப்பட்டது. இதயா கல்லூரி பெண்களின் உயர்கல்விக்காக துவங்கி 20 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இதயா 20 எனும் பெரும் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிக்கு கல்லூரி முதல்வர் மற்றும் செயலர் அருட் சகோதரி முனைவர் பாத்திமா தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக புதுவை மாநில முதலமைச்சர் ரங்கசாமி, புதுவை பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் முனைவர் தனரிகரசு ஆகியோர் வருகை புரிந்தனர். கௌரவ விருந்தினராக சபாநாயகர் செல்வம் கலந்து கொண்டார். சிறப்பு அழைப்பாளர்களாக கடலூர் புனித வளனார் கலைக்கல்லூரி இணை பேராசிரியர் துறைத் தலைவர் முனைவர் சவரிமுத்து மற்றும் அரியாங்குப்பம் இமாக்லேட் பள்ளி முதல்வர் அருட் சகோதரி சமுலேனா அடைக்கல மேரி, சென்னை பெட்ரிஷிப் கல்லூரி முதல்வர் முனைவர் ஆரோக்கிய மேரி கீதா ரோபஸ் ஆகியோர் வருகை புரிந்தனர். கல்வி ஒளி பரவிட வருகை புரிந்த சான்றோர்கள் திருவிளக்கு ஏற்றினர். புதுவையில் தனித்துவம் மிக்க கல்லூரி என்றும் நிகர்நிலை பல்கலைக்கழகமாக உருவாக வேண்டும் என்று அனைவரையும் வாழ்த்தி முதல்வர் உரையாற்றினார்.
இதயா 20, இதயா 100, இதயா 200 என பல்லாண்டு வளர வேண்டும் என்று சபாநாயகர் வாழ்த்தினார். புனித வளனார் கல்லூரி இணை பேராசிரியர் முனைவர் சபரிமுத்து தனது உரையில் தொழிலதிபர்களை உருவாக்குகின்ற அருமையான கல்லூரி என்றும் திறமை வாய்ந்த பேராசிரியர்களால் திறமை மிக்க மாணவிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று பாராட்டினார். சென்னை பெட்ரிஷிப் கல்லூரி முதல்வர் முனைவர் ஆரோக்கிய மேரி கீதா ரூபஸ் நல்ல கல்வியாளர்களை உருவாக்கும் கல்லூரி என்று கூறினார். சிறந்த 3ஆம் ஆண்டு மாணவிகளுக்காக பரிசுகள் வழங்கப்பட்டது. மாணவிகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் பஞ்சபூதங்களான நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு இவற்றை மைய கருத்தாக கொண்டு நடைபெற்றன. பெற்றோர்கள், முன்னாள் மாணவியர்கள், கல்லூரியின் மீது அக்கறை கொண்ட நல் உள்ளங்கள், பல பள்ளிகளில் இருந்து +2 மாணவிகள் இவ்விழாவிற்கு வருகை புரிந்தனர். கல்லூரி போற்றி பாடலுடன் இவ்விழா இனிதே நிறைவேற்றது. காரைக்காலில் இந்திய கடலோர காவல்படை சார்பில் கடலோர காவல்படை வீரர்களுக்கிடையே நடந்த போட்டிகளில் 10க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்திய கடலோர காவல்படையின் ராணி துர்கா கப்பல் சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இந்திய கடலோர காவல்படை வீரர்கள் இடையே 3 போட்டிகள் அடங்கிய ட்ரையலத்தான் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. முன்னதாக வீரர்கள் காரைக்கால் கடற்கரையில் 750 மீட்டர் நீச்சல் போட்டியில் ஈடுபட்டு அதனைத் தொடர்ந்து கடற்கரையில் இருந்து 20 கிலோமீட்டர் மிதிவண்டி போட்டி துவங்கி காரைக்கால் தேசிய தொழில்நுட்ப கல்லூரி வரை சென்று மீண்டும் கடற்கரை அடைந்து தொடர்ந்து 5 கிலோமீட்டர் கடற்கரையில் இருந்து இந்திய கடலோர காவல்படை அலுவலகம் வரை ஓட்டப்பந்தயம் என 3 போட்டிகள் உள்ளடங்கிய ட்ரையலத்தான் சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. முன்னதாக போட்டியினை இந்திய கடலோர காவல்படை கமாண்டர் பிரதீப் குமார் ஷாகா துவக்கி வைத்தார். பின்னர் ட்ரையலத்தான் சாம்பியன்ஷிப் போட்டியில் பிரேம்குமார் சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை கமாண்டர் விஜய் விஸ்வநாதன் வழங்கினார். புதுச்சேரி சிவவள்ளி விலாஸ் ஜுவல்லரியில் அக்ஷய திருதியை முன்னிட்டு ஏராளமான சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியின் பாரம்பரிய நகை நிறுவனமான சிவவள்ளி விலாசில் அக்ஷய திருதியை முன்னிட்டு சிறப்பு சலுகைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி புதிய தங்க நகைகள் சவரனுக்கு ரூபாய் 500 தள்ளுபடி வழங்கப்படுகிறது. பழைய தங்கத்தை மாற்றுவதற்கு கிராமிற்கு 80 ரூபாய் கூடுதல் மதிப்பு வழங்கப்படுகிறது. இதேபோல் 1 கிலோ வெள்ளி பொருட்களுக்கு 5000 ரூபாய் தள்ளுபடியும் 1 கிராம் வெள்ளிக்கு 5 ரூபாய் தள்ளுபடியும் அளிக்கப்படுகின்றது. மேலும் வைர நகைகளுக்கு கேரட்டிற்கு 10,000 தள்ளுபடி அளிக்கப்படுகிறது. இச்சலுகை ஏப்ரல் 23 முதல் மே 13 வரை வழங்கப்பட உள்ளதாக சிவ வள்ளிவிலாஸ் நகை மாளிகை தெரிவித்துள்ளது. புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியில் செவிலியர் துறையில் தரமான ஆராய்ச்சியின் புதிய முன்னோக்குகள் என்ற தலைப்பில் 2ஆம் தேசிய மாநாடு கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இம்மாநாட்டில் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி நிறுவன தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் விழாவினை தொடக்கி வைத்தார். செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் முன்னிலை வகித்து மாநாட்டின் கருப்பொருளை விரிவுபடுத்தினார். பொருளாளர் ராஜராஜன், மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் பதிவாளர் தட்சிணாமூர்த்தி, ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் வெங்கடாச்சலபதி, செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தமிழ்ச்செல்வி மற்றும் கஸ்தூரிபாய் காந்தி செவிலியர் கல்லூரியின் முதல்வர் புனித ஜோசபின் ஆகியோர் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இம்மாநாட்டில் கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தமிழ்ச்செல்வி வரவேற்புரையை தொடர்ந்து தேசிய அளவில் பல்வேறு கல்லூரியில் இருந்து புனித ஜோசபின், யமுனா, ஜெயந்தி, பாலமுருகன், விஜயலட்சுமி, சத்யகலா, சுரேந்திரன், நிர்மலா, கோடீஸ்வர பிரபு மற்றும் தமிழ்ச்செல்வி ஆகியோர் விரிவுரையாற்றினர். இந்த நிகழ்வில் இறுதி நிமிடம் செயலாளரின் அறிக்கையை துணை பேராசிரியர் நித்யா வழங்கினார். தொடர்ந்து பங்கேற்பாளர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. விழாவின் இறுதியில் இணை பேராசிரியர் ஆயி நன்றியுரை வழங்கினார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு அண்ணாநகர் பகுதியில் அமைந்துள்ளது சமக் ரெஸ்டாரண்ட். புதுச்சேரியின் ஒரே ஒரு லைவ் கிச்சன் ஃபேமிலி ரெஸ்டாரண்டாக இது அமைந்துள்ளது. இங்கு அனைத்து வகை கடல் உணவு, மட்டன், சிக்கன் மற்றும் சைனீஸ் உணவுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் சுவைக்கலாம். இங்கு ரூபாய் 120க்கு கேரள சதய உணவு மீனுடன் வழங்கப்படுகிறது. இதேபோல் மலபார் பிரியாணி ரூபாய் 150க்கும் வழங்கப்படுகிறது. மேலும் அனைத்து அசைவ உணவுகளுக்கும் 10% தள்ளுபடி கூப்பனும் மாணவர்களுக்கு சிறப்பு சலுகையாக 15% தள்ளுபடி கூப்பனும் வழங்கப்படுகிறது. பாரதி கில்லி விளையாட்டு சங்கத்தின் சார்பாக விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர் மற்றும் தர்பூசணி பழம் ஆகியவை பாலாஜி திரையரங்க எதிரில் இன்று வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பாரம்பரிய கில்லி விளையாட்டு சங்க தலைவர் ஜீவா நகர் பாரதி தலைமை தாங்கினார். நிர்வாகிகள் ராமச்சந்திரன், சின்னத்தம்பி, நடராஜன், மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினராக முன்னாள் முதல்வர் வைத்திலிங்கம் கலந்து கொண்டு சிறப்பித்தார். கௌரவ விருந்தினராக புதுவை மாநில விளையாட்டு வீரர்கள் நலசங்க தலைவர் கராத்தே வளவன் கலந்து கொண்டார். புதுச்சேரியில் ஃபேன் பார்க் என்ற பெயரில் பெரிய திரையில் ஒளிபரப்பப்பட்ட IPL போட்டியினை கிரிக்கெட் ரசிகர்கள் கண்டு மகிழ்ந்தனர். IPL Indian premier league தொடர் கடந்த ஒரு மாதமாக இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கிரிக்கெட் ரசிகர்கள் இப்போட்டியினை ஒரே இடத்தில் ஒன்று கூடி ஆட்டம் பாட்டத்துடன் கண்டுகளிக்கும் வகையில் ஃபேன் பார்க் என்ற பெயரில் இந்தியாவின் 50 நகரங்களில் பெரிய திரையில் IPL நிர்வாகத்தின் சார்பில் ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. அதன்படி புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் தாகூர் கலைக்கல்லூரி மைதானத்தில் சனி ஞாயிறு ஆகிய 2 நாட்கள் நடைபெறும் போட்டிகளை ரசிகர்கள் ஒன்று கூடி காணும் வகையில் ஃபேன் பார்க்கிற்கு ஏற்பாடு செய்திருந்தது. இந்த நிலையில் குஜராத் பெங்களூர் அணிகளுக்கு இடையேயான போட்டியினை பெரிய திரையில் ஒளிபரப்பப்பட்டது. இப்போட்டியினை குழந்தைகள், பெரியவர்கள் என ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் ஒன்று கூடி ஆட்டம் பாட்டத்துடன் பார்த்து ரசித்தனர். தொடர்ந்து சென்னை, பஞ்சாப் மற்றும் லக்னோ, கொல்கத்தா அணிகளுக்கு இடையேயான போட்டிகளும் ஒளிபரப்பப்பட்டன. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என இளம் பெண்ணுக்கு மிரட்டல், ஒருதலை காதலனுக்கு போலீசார் வலை. காரைக்கால் சனீஸ்வர பகவான் ஆலய பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. நீட் தேர்வு புதுச்சேரியில் 7 மையங்களில் 4000க்கும் மேற்பட்டோர் எழுதினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.